பொழுதூரில் மணின்னு ஒருத்தன் இருந்தான். அவன் எந்த வேலையுமே செய்ய மாட்டான். மூக்கால பேசுவா. திடீர்னு மூக்குப்பொடி போட்டு பலமாக தும்மி ஊர்க்காரங்களை எல்லாம் சிரிக்க வைப்பான். வாய்ப்பந்தல் போட்டு ஊருக்காரங்களை மகிழ வச்சு அவங்களோட தயவில் வாழ்ந்து வந்தான். அதனால் அவனை சவடால் மணின்னு ஊர்க்காரங்கெல்லாம் கூப்பிட்டாங்க. இந்த சவடால் மணி இருக்கிறானே, அவன் தினமும் யார் வீட்டில் இன்னைக்கு சாப்பிடலாம், யாருக்கிட்ட சில்லறை தட்டலாம் அப்படின்னே தான் யோசிச்சுட்டு இருப்பான். அந்த ஊரில் யார் வீட்டில் எப்போ கல்யாணம் எப்போ கருமாதிங்கிறதெல்லாம் அவன் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அங்கே முதல்ல போய் நிற்பான். தன்னோட வாய்ச்சவடாலில் அந்த வீட்டுக்காரங்களையெல்லாம் மயக்கி சாப்பிட்டு போயிடுவான். அரசாங்க ஊழியர் கோவிந்தன்கிறவன் அந்த ஊருக்கு புதுசாக மாத்தலாகி அன்னைக்கு தான் வந்திருந்தான். சவடால் மணி அவனை பார்த்துட்டான். காய்கறிக வாழை இலை இதையெல்லாம் வாங்கிட்டு கோவிந்தன் போயிட்டு இருந்தான். அவங்கிட்ட போய் சவடால் மணி, ஓஹோ இன்னைக்கு வீட்டில் விசேஷமோ அப்படின்னு கேட்டா. கோவிந்தன் அதுக்கு, ஆமாம் குலதெய்வ பூஜைன்னு சொன்னான். சவடால் மணி உடனே, அடடா இது தெரியாமல் போச்சே, இன்னைக்கு பசுபதி வீட்டில் சாப்பிட கூப்பிட்டு இருக்கிறாங்க, நாளைக்கு வேணா அவனோட வீட்டுக்கு போய்க்கிறேன், இன்னைக்கு உங்களோட வீட்டுக்கு வந்து போஜனம் செஞ்சுட்டு போகிறேன், நல்லவனுக்கு சாப்பாடு போட்ட திருப்தி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னான். கோவிந்தனும் சரி சரி மத்தியானம் வந்துடுங்கன்னு சொல்லிட்டு போனான். ஆனால் சவடால் மணி அன்னைக்கு மத்தியானம் கோவிந்தனோட வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு போகல. பண்ணையார் பரமசிவம் அவரோட குடும்பத்தோடு ராமேஸ்வரத்துக்கு கிளம்பிட்டு இருந்தாரு. சவடால் மணி அவங்க கூட ஒட்டிட்டு போயிட்டான். பத்து நாள் கழிச்சுதான் அவன் ஊருக்கே திரும்பி வந்தான். கோவிந்தனும் அன்னைக்கு மத்தியானம் மணி சாப்பிட்றதுக்கு வருவான்னு காத்துட்டு இருந்தான். அவன் வராதங்காட்டி கோவிந்தனுக்கு அவன் மேலே கடுமையாக கோபம் வந்துச்சு. இவனே வழியனா வந்து சாப்பிட்றதுக்கு வர சாப்பிட்றதுக்கு வரேன்னு சொன்னங்காட்டி தானே நான் கூப்பிட்டேன், மரியாதை தெரிய வேண்டாமா அப்படின்னு கோவிந்த மனசுக்குள்ளேயே புழுங்கிட்டு இருந்தான். பத்து நாளுக்கு அப்புறமா ஒரு நாள் கோவிந்த மணியை பார்த்து போட்டான். மணியும் அவனை பார்த்துட்டு மெதுவாக நழுவலான்னு முயற்சி பண்ணுனான். ஆனால் கோவிந்த அவனை கூப்பிட்டான். மணியும் அவனுக்கு பக்கத்தில் போய், கோவிச்சுக்காதீங்க, அன்னைக்கு எனக்கு உங்களோட வீட்டில் சாப்பிட முடியாமல் போனது என்னோட துரதிருஷ்டம்தான். இந்த பண்ணையார் பரமசிவம் இருக்காரே, அவர் என்னைய கிடுக்கி ஓட்டு பிடிச்சிட்டு அவங்க குடும்பத்துக்காரங்களோட சேர்த்து என்னையும் ராமேஸ்வரத்துக்கு அழைச்சிட்டு போயிட்டாரு. நேற்றுக்கு தான் திரும்பி வந்தேன். அன்னைக்கு நான் வராமல் போனதால் உங்கள் மனசு என்ன பாடுபட்டிருக்கும்னு எனக்கு தெரியும். கவலைப்படாதீங்க, இன்னைக்கு முழுசும் உங்கள் வீட்லேயே இருந்து மத்தியானமும் ராத்திரியும் சாப்பிட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லி அப்போவே கோவிந்தன் கூட கிளம்பிட்டான். கோவிந்தனோட வீட்டில் அவனோட அத்தை இருந்தா. கொஞ்சம் வயசானவ. அவ எந்த ஆம்பளையுமே டா போட்டு தான் பேசுவா. மணி வீட்டில் நுழைஞ்சதும் அவ, என்னடா மணி அன்னைக்கு ஏன்டா ஏமாத்தி புட்ட அப்படின்னு கேட்டா.
இதை கேட்டுட்டு சவடால் மணி திடுக்கிட்டா. அது வரைக்கும் அவனை யாருமே டேன்னு சொல்லி கூப்பிட்டதே கிடையாது. உடனே அவன் என்ன பண்ணானா, மூக்குப்பொடியை எடுத்து போட்டுட்டு அசுக்குன்னு ஒரு ராட்சச தும்மல் தும்முனான். அத்தை கிழவியோ, டேய் சவடால் மணி, உன்னை பற்றி எனக்கு எல்லாம் விவரமாக தெரியும், இந்த மாதிரி எல்லாம் தும்மாதடா, மூக்குப்படியை உறிஞ்சி உறிஞ்சி உன்ற உடம்புக்கு எடுத்துக்காதடா. சரி சரி, நான் பூஜை செய்யணும், இங்கே வாரு, நீ சுத்த பத்தமாக குளிச்சு போட்டு நான் கைகால் அலம்புறதுக்கு நாலு குடம் தண்ணியை கிணத்துல இருந்து இழுத்து அங்கே இருக்கிற தொட்டி சட்டியில் நிரப்பி வைடா, மசம் மசன்னு நின்றுட்டு இருக்காதடா அப்படின்னு நொடிக்கு நொடி டா போட்டுட்டே போனான். சவடால் மணி அப்படியே வெல வளர்த்து போனான். நல்லா உட்காந்து சாப்பிட்டு போட்டு போகலான்னு நினச்சி வந்த அவனோட தலையில தண்ணி இழுத்து தொட்டியில கொட்டுற வேலை விழுந்து போச்சே. கிணறோ வெகு ஆழம், தண்ணி தொட்டியோ நூறு குடம் விட்டாலும் நம்பாது போல இருந்துச்சு. வேற வழி இல்லாம மணியும் குடத்தை எடுத்துட்டு போய் தொட்டியில நீரை இறைச்சி நப்ப தொடங்கினான். நாலு குடம் இழுத்து கொட்டுனதுமே அவனுக்கு மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கி போச்சு. அதை பார்த்து அத்தை கிழவி, என்னடா இது, நாலு குடம் இழுத்ததுமே களைச்சி போயிட்டியா? சரி சரி, இன்னும் ரெண்டு குடத்தை இழுத்து கொட்டிட்டு சாப்பிட்றதுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு போனான். மணி சாப்பிட்றதுக்கு உட்கார்ந்ததும் அத்தை கிழவி பரிமாறினான். அவன் சாப்பிட்ற வேகத்தையோ அந்த சாப்பாட்டோட அளவையும் பார்த்தாவோ, டேய் நான் நிறைய சமைச்சு வச்சிருக்கிறேங்கிறதுக்காக இப்படியா பகாசுர நாட்டம் சாப்பிட்றது, உனக்கு சங்கோஷமே கிடையாதா? கிடைச்சதையெல்லாம் முழுங்குறியேடா, இப்படி சாப்பிட்டீன்னா உன்னை யார் இன்னொரு தடவை சாப்பிட்ற கூப்பிடுவாங்கோ அப்படின்னு கேட்டா. மற்றவங்க கிட்டெல்லாம் வாய் சவடால் அடிக்கிற மணி அந்த அத்தை கிழவிக்கு முன்னாடி ஒன்றுமே பேச முடியாமல் தவிச்சான். அவன் எப்படியோ ஒரு மாதிரி சாப்பிட்டு எழுந்திருக்கிறப்ப அத்தை கிழவி, நீ சாப்பிட்ட கையோட அந்த எச்ச இலையையும் எடுத்து தூர ஏறி, உன்னை ஏட்ட இருக்கிற சோம்பேறிக்கு சாப்பிட்ட இலையெல்லாம் நான் எடுத்து போட்டால் அது மகா பாவம், இலையை எடுத்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் தண்ணி தெளித்து அந்த இடத்தையும் தொடச்சி போடு அப்படின்னு சொன்னான். சவடால் மணி அத்தை கிழவி சொன்னது எல்லாம் செஞ்சுட்டு உடனேயே அங்கிருந்து கிளம்பிட்டா. அன்னைக்கு ராத்திரி சாப்பாட்டுக்கு அவன் கோவிந்தனோட வீட்டுக்கு போகலை. அன்னையிலிருந்து அவன் மற்றவங்க வீட்டுக்கு தானாக போய் சாப்பிட்றத நிறுத்திட்டு வேலை செஞ்சு சம்பாதிச்சு சாப்பிட தொடங்கினான்.